தாய் பிறந்த மண்ணுக்கும் என் தமிழ் மக்களுக்கும் நான் ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். மக்களே, தை மாசம்னு சொன்னால் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இல்லை மக்களே. எல்லா வசதியும் எல்லா செல்வாக்கும் நம்மளுக்கு தை பிறந்தா கிடைக்கும். நம்ம செய்ய தொழிலில் சம்பளம் கூடும், நம்ம செய்ய வியாபாரத்தில் லாபம் கூடும். அதுக்கு பிறகு நம்ம பிள்ளைங்களே புது துணிகள் எடுத்து உடுத்து அதை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. பிறகு நம்ம வாலிப பிள்ளைங்களுக்கு நல்ல வரங்கள் கிடச்சி நம்ம அது சந்தோஷப்படுவோம். அதுக்கு கல்யாண நாள்கள் வரும்னு நினச்சி சந்தோஷப்படுவோம். அப்படி பொங்கல் வருது, தை மாதம் வருதுன்னாலே வழி பிறக்கும் அப்படின்னு இல்லை. இன்னொன்று மக்களே, விவசாயிகள் இந்த நம்ம வந்து பொங்கல் செய்கிறதுக்கு அரிசி, சிறுபயிறு, நம்ம கரும்பு, கருப்பட்டி, மண்டவல்லன்னு சொல்லுவோம். இந்த பொருள்கள்லாம் தயாரிக்கிறதுக்கு அதை வந்து உழைச்சி உற்பத்தி பண்ணி தரவங்க நம்ம விவசாயி மக்களே. நம்ம விவசாயியும் நம்ம ஒரு கையெடுத்து கும்பிடணும். அவங்க வந்து நம்மளுக்கு தெய்வம் மாதிரி. அவங்க உழைக்கலைன்னா நம்மளுக்கு சாப்பாடே கிடைக்காது மக்களே. நம்ம எவ்வளவுதான் வேலை பார்த்தாலும் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் நம்ம பணத்தை சாப்பிட முடியாது. நம்ம அவங்க தயாரிக்க உணவை தான் சாப்பிட முடியும். அதனால மக்களே, நான் இன்னைக்கு ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு பொங்கல் இனிப்பு சின்னதாக செய்து காட்டுறேன். அதுக்கு பிறகு பொங்கல் அன்னைக்கு பெரிய பொங்கல் விட்டு நம்ம சந்தோஷப்படுவோம். என்ன மக்களே? அதனால என் தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களை நினச்சோம், என் தமிழ் மண்ணை நினச்சோம், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.